அன்னைக்கு இருந்தது. இதுக்கு மேலே வந்துட்டு மாறி இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6 கை வந்துட்டு இப்போ 20 நாளைக்கு மேலே ஏறி இருக்கு.
அந்த அளவுக்கு தான் அன்னைக்கு இருந்தது. 20 நாளில் 6 கை ஏறி இருக்கு.
6.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கிறது இப்போது கொளப்பள்ளி சொல்கிற இடத்துல தேனி வாழை ஒரு தோட்டத்தில் இருக்குது. ஆனால் தேனி வாழை தோட்டம் இருந்தால் கூடி அவர் வாழை நல்லா போட்டிருக்கு. ஆனால் நல்லா நல்லா பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அவர் நினச்ச மாதிரி ஒரு ரிசல்ட் இங்கே வரல இந்த பகுதியில். அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல நம்ம அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். கரிச்சல் அந்த இது வந்திருக்கு, இலைக்கெல்லாம் கரிச்சல் வந்திருக்கு. அந்த ஒரு பிரச்சனைக்காக இப்போ வந்து பார்த்துட்டு இருக்குது. இது 1000 வாழை தோட்டம். அப்போ இதுக்கு நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட்லாம் கொடுத்துருக்குது.
பிறகு கிடைச்ச ரிசல்ட்டும் இதோட சேர்த்துருக்கு. அதனால கடைசி வரைக்கும் எல்லாரும் இந்த வீடியோ பார்க்க வேண்டும்.
பார்த்துட்டு உங்களுக்கும் அந்த ஏரியாவில் பிரச்சனை இருந்தால் நம்ம இதில் கொடுக்குற நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ண போதும். அந்த நம்பரில் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கும் அது பொருளெல்லாம் நம்ம Indiagrow கம்பெனியோட நம்ம பொருள் ஒரு கோம்போ பேக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். அந்த கோம்போ பேக்கில் எப்படி கொடுக்குறதுனால உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்து உங்களுக்கு அந்த பொருள் கொடுக்குறேன். அப்போ நமக்கு பார்க்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Semandhakam Media அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவர்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாகும். இந்த கிருஷி சம்மந்தமான எந்த விஷயம் இருந்தாலும் இந்த சேனலில் உங்களுக்கு பார்க்கலாம். இவர் தான் அந்த பிரகாஷ் விஜய், இவரோட வாழை தான்.
பிரகாஷ்.
அப்போ இந்த வாழையில் இனி என்ன வித்தியாசம் நம்ம அது கொடுத்து அப்புறம் இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அதனால் இந்த வாழை இப்போ இந்த நிலைமையில தான் இருக்குது. மொத்தமாக கொஞ்சம் பிரச்சனைகள் தான் இருக்குது. இது என்ன எந்த மாதிரி வாழைன்னு சொன்னோன்னா தேனி நேந்திரான்னு சொல்லிட்டு வாழை தான் இது.
தேனி நேந்திரா. தேனி நேந்திரா 15 இன்ச்சு
ஆனால் இது தேனி நேந்திரம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேனி நேந்திரம் நல்லா டோப்பாக வரணும் வாழை, சின்ன வாழை இல்லை, நல்லா பெருசாக வரணும் வெளியே வாழை தான். ஆனாலும் இந்த பகுதியில் இப்போது கரிச்சலும் அதிகமாக வந்திருக்கு. இந்த இதுக்கெல்லாம் கரிச்சல் 2 3 தண்டு 4 தண்டு கரிச்சல் வந்திருக்கு. இங்கெல்லாம் பார்த்தா தெரியும், இந்த 2 3 தண்டுக்கு அதிகமாக கரிச்சல் வந்திருக்கு. அப்போது நம்ம இப்போ கொடுக்க போகிற பொருளெல்லாம் கொடுத்துட்டு போக போகிறேன். அவர்
இந்த பொருள் கொடுத்துட்டு கிடைச்ச ரிசல்ட்டும் இந்த வீடியோவில் கடைசியில் போட்டிருக்கு. அதனால எல்லோரும் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரியும்.
கொடுத்துட்டு அது மட்டும் இல்லை, இந்த வாழை பார்த்தா உங்களுக்கு தெரியும், எந்த வாழையும் பார்த்தாலும் கை அகலம் இல்லாமல் எல்லாம் பக்கம் பக்கம் வந்திருக்கு, ஒரு கருத்து இல்லாமல் வந்திருக்கு. எல்லா வாழை எடுத்து பாருங்கள், இந்த வாழையெல்லாம் எடுத்து பார்த்தாலும் தெரியும், கை அகலம் இல்லாமல் அடுத்தடுத்து பக்கம் பக்கம் வந்துட்டு ஒரு கருத்து இல்லாத இருக்குது. அப்போ எப்படியானாலும் ஒரு நம்பிக்கையோடு டிஃபெண்ட் பண்ணி இந்த வாழையை நல்ல முறையில் கொண்டு வரலாம், அந்த நம்பிக்கையோடு நம்ம இந்த பொருள் கொடுத்துட்ருக்குது. அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே,
இது இன்னொரு பகுதி.
இப்போது இந்த பகுதியில் வந்து பார்க்கும்போது அதோட கரிச்சல் அதிகமாக இருக்குது. இந்த எல்லா வாழையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும், வாழையோட 3 4 கை ஃபுல்லாக தமிழில் கரிச்சல் தான் சொல்லுவேன், கரிச்சல் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன் நான். இதை பாருங்கள், இந்த வாழையெல்லாம் எடுத்து பார்த்தா மேலே வரைக்கும் கரிச்சல் பாதிப்பு வந்திருக்கு. அப்போது இந்த பகுதியில் தான் நம்ம இது கொடுத்துட்ருக்குது. இந்த கொடுத்ததுக்கு பிறகு தான் அங்கே பாருங்கள், அந்த கையெல்லாம் கரிஞ்சிருக்கு. இந்த மண்ணுக்கு இது. அப்போது இந்த சைடெல்லாம் பார்த்தா தெரியும், ஃபுல்லாக வாழை கையெல்லாம் கரிஞ்சிருக்கு. அப்போது இதுக்கு நம்ம கரெக்டான அந்த பொருளை கொடுத்துட்டு ரிசல்ட்டு வந்ததுக்கு பிறகு அந்த ரிசல்ட் உங்களை காமிக்கிறேன். எப்படின்னாலும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த கஸ்டமருக்கு ஒரு நல்ல இது நல்ல வாழைக்குள்ள வர்றதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அனைவருக்கும். இப்போது நம்ம இது இருக்கிற இடம்னு சொல்கிறது, இதுக்கு ஒரு 15 நாள் முன்னாடி பிரகாசம் நாளுக்கு இடத்துல நம்ம பொருள் கொடுத்துருந்தேன். அந்த பொருள் கொடுத்த வாழைத்தோட்டத்தில் திருப்பி என்ன அந்த நிலைமைன்னு பார்க்குறதுக்காக இப்போ வந்திருக்கு. அங்கே தான் நான் இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த வாழைக்கு நிறைய வித்தியாசங்கள் வந்திருக்கு. அது என்னென்ன வித்தியாசம்னு கரெக்டாக நான் சொல்லிக்கிறேன். அதோட பிரகாசனும் அதுக்கு என்ன அவனோட அந்த வாழைக்கு இந்த கொடுத்துட்டு என்ன ரிசல்ட் கிடச்சிருக்கு பிரகாசனும் சொல்கிற அதெல்லாம் சேர்த்து அந்த வீடியோவில் எடுத்திருக்கு. அப்போது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போது 15 நாள் முன்னாடி அந்த வாழை எப்படி இருந்ததுன்னு முதல்ல நீங்கள் பார்த்துருக்கோம். இந்த வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்க அந்த 15 நாள் முன்னாடி தான் வாழையோட நிலைமை தான். இப்போ அது முடிஞ்சிட்டு இப்போ அந்த வாழைக்கு என்ன நிலைமையில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கு. இது ரெண்டு பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி, அந்த ப்ராடக்டோட குணம் எவ்வளோ, அந்த ப்ராடக்ட் எத்தனை குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, அது கொடுத்தா என்னென்ன ரிசல்ட்டு கிடைக்கணும்னு கரெக்டாக தெரியும். இப்போ இதில் பார்க்கும்போது நமக்கு தெரியும், கீழே இருக்குன்னு அந்த ஆദ്യം முதல்ல அந்த கரிஞ்சல் வந்து அந்த கை மட்டும்தான் இப்போவும் கரிச்சல் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து எந்த கைக்கும் ஒரு கரிச்சலோ பிரச்சனை இல்லை. அதெல்லாம் தெளிவாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கு. இதோட ரிசல்ட்டு இந்த வாழை போட்ட பிரகாசனே உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். பிரகாசங்கிட்டே நமக்கு அதை கேட்டு பார்க்கலாம். ஓகே,
25 நாளைக்கு ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்துருக்கேன். இப்போ வந்துட்டு பூஸ்ட்டை கொடுத்து ஒரு 10 நாள் 8 நாள் ஆகுது. இன்னும் 8 நாள் ஆகுது.
பூஸ்டர் கொடுத்துட்டு 8 நாள் ஆச்சு.
இப்போ இன்னும் ஒரு 15 நாள் ஆனால் தான் இதோட ரிசல்ட்டு தெரியும். ஆனால் இலையெல்லாம் மாற்றம் இருக்குது.
ஆனாலும் இப்போது மாற்றெல்லாம் வந்தாச்சு, நல்ல நல்ல மாற்றம் வந்தாச்சு.
இந்த இலையெல்லாம் மாற்றம்லாம் வந்துருக்குது, நல்ல மாற்றம் வந்துச்சு. அடியெல்லாம் கொஞ்சம் கரிஞ்சது போய் அப்படியே தான் இருக்குது. அது கண்டிஷனாக.
அது அடி கரிஞ்சு திருப்பி கரியல இல்லையே, அதோட கரிச்சில் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆனால் புதுசாக வந்து நல்லா தெளிவாக இருக்குது.
ஆ ஆ
தெளிவாக இருக்குது. மாற்றங்கள்லாம் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்குது.
நிறைய மாற்றம் இருக்குது நமக்கு. அது இந்த வாழையில் மொத்தத்தில் அந்த மாற்றம் நமக்கும் பார்க்கும்போது தெரியுது.
இன்னொரு மருந்து கூடி கொடுக்கணும்.
ஆ ஆ எஸ், அது கூட அடித்தா கிளியர் ஆகிடும்.
அந்த ஒலிப்பு அடித்தா தான் கொஞ்சம் கிளியர் ஆகும். கிளியர்
ஓகே, அப்போ தான் நம்ம இங்கே வந்துட்டு அன்றைக்கி நாங்கள் இதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வீடியோ உங்கள்கிட்ட காமிச்சிருக்கோம். அதோட செகண்ட் ஸ்டேஜ் தான் இது. நல்ல ரிசல்ட் நமக்கு வந்திருக்கு. அதனால் அது காமிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்தது, வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் பொருள் வேணும்னு சொன்னேன், பக்கத்தில் வேறு வாழைக்காருக்கு கொஞ்சம் வேணும்னு சொன்னேன். அப்போ அதனால் அது பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தது. இதை வாழை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது கீழே இருக்குன்னா கை கரிஞ்ச கை தான், திருப்பி அது கையை எதுவும் கரியலை. அன்றைக்கி சொன்ன மாதிரி நம்ம அன்றைக்கி பிரகாசனோட வாழைத்தோட்டத்தில் வந்துட்டு வாழைத்தோட்டம் ஃபுல்லாக கரிச்சல் இருந்தது. அப்போ நம்ம ப்ராடக்ட்லாம் கொடுத்தேன். அதோட ரிசல்ட் இப்போ ஒரு 20 நாள் ஆயிருக்கும் டோட்டலாக பார்த்தா. இப்போ அதில் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி முதல்ல நம்ம குரோமாஜிக்கு தான் கொடுத்து, அதுக்கப்புறம் இப்போ ஒரு 10 நாள் தான் இருக்குது பூஸ்டரை போட்டுட்டு. இப்போ அதோட ரிசல்ட் அது எங்கே இருந்து எந்த அளவுக்கு இருந்தது அன்றைக்கி?
இந்த அளவுக்கு வந்துட்டு அன்னைக்கு இருந்தது. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு மாறி இருக்கு. 1 2 3 4 5 6 கை வந்துட்டு இப்போ 20 நாளைக்கு மேலே ஏறி இருக்கு.
அந்த அளவுக்கு தான் அன்னைக்கு இருந்தது. 20 நாளில் 6 கை ஏறி இருக்கு.
6 கை மேலே போயிருக்கு.
அதுதான் ரிசல்ட். ஒரு இதை பாருங்க, ஒரு கிருஷிக்காரன் தான் சொல்லிட்டு இருக்குது, கர்ஷகன் தான் சொல்லிட்டு இருக்குது.
ரிசல்ட் 6 கை, 1 2 3 4 5 6 கை. இது இங்கேயில ஃபஸ்ட்டு இருந்தது, அது வந்துட்டு கரைச்சல் இருந்து இப்போ மருந்து ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஆயிருக்கு, ரெடி ஆயிருக்கு.
அதுதான் இதுதான் நம்மளோட ரிசல்ட். நம்ம இந்த ரிசல்ட் வச்சு தான் நம்ம ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்குது. அப்போ நம்ம ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணால் அதோட உங்களுக்கு அதோட ரிசல்ட் தெரியும். வாங்காமல் உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடைக்காது. அது இது உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்தால் கூடியும் இதே மாதிரி அது கொடுத்து ரிசல்ட் இருந்த ஆள்கிட்ட விவசாயிகிட்ட போய் கேட்டால் தான் தெரியும்.
கண்டிப்பாக வாங்கி பார்க்கணும்.
இல்லை நார்மலாக உங்களுக்கு வேறு எங்கேயும் போய் கேட்டால் உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் அதை ப்ராடக்ட்டு 100% யூஸ் தானே பிரகாஷ்?
கண்டிப்பாக 100% இருக்குது, நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஓகே, தேங்க்யூடா. நல்ல ரிசல்ட் இருக்குது.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் நிறைய வீடியோ இந்த சேனலில் உங்களுக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் குட் பை.